பரபரப்பான இன்றைய உலகில் நாம் அன்றாடம் தவறாமல் செய்வது சாமிகளை வழிபடுவது. நம்மில் சிலர் அன்றாடம் கோவில்களுக்கு போக முடியாவிட்டாலும் நமது இல்லங்களிலேயே பூஜை அறையில் சாமி கும்பிடுவது தவறாத ஒன்றாகும். அப்படி நமக்கு தேவையானதை சாமியிடம் வேண்டுவது மட்டுமல்லாமல் இது நாள் வரை நம் நல்வழியில் வழிநடத்தி சிறந்த வாழ்வினை ஏற்படுத்தி அதனை காப்பதற்கும் நன்றி சொல்லும் விதமாகவே சாமிகளை வழிபடுகிறோம். நாம் அன்றாடம் வழிபடும் சாமிகளையும் அவற்றின் சிறப்புகளையும் அறிந்து கொள்வோம் வாங்க. மக்கள் வணக்கம், இது மண்ணின் சாமிகள். இன்றைய மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சிக்காக சென்னை எம்ஜிஆர் நகரில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ prasanna venkatesa perumal திருக்கோவிலுக்கு தான் நாம் இப்போ வந்திருக்கிறோம். வாங்க சாமியை தரிசனம் பண்ணிட்டு சாமியின் அருமைகள் பெருமைகள் பத்தி பேசலாம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடக்க இருக்கு. வாங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
பாற்கடல் அலை மேலே பாம்பணைய மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா. பாற்கடல் அலை மேலே பாம்பணைய மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா. உந்தன் பதமலர் நிழல் தேடி பரவசமுட பாடி கதி பெறவே ஞானம் நீதா தேவா. பாற்கடல் அலை மேலே பாம்பணைய மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா. காதகனான ஒரு சுமுகன் கை கொண்ட கடலிடையே ஒளித்த மறைநாளும், காதகனான ஒரு சுமுகன் கை கொண்ட கடலிடையே ஒளித்த மறைநாளும் பின்பும் மேதினிலே மீள மேதினிலே மீளா பாதகத்தான் வாழ மீனவதாரம் கொண்ட திருமாலே. மேதினிலே மீளா பாதகத்தான் வாழ மீனவதாரம் கொண்ட திருமாலே. வானவரும் தானவரும் ஆழியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே. வானவரும் தானவரும் ஆழியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே ஒரு குணுடைய ஓடு கொண்ட ஆ குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரம் என்ன கோலமுற்றார் புகழும் ஓங்கிடவே. குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரம் என்ன கோலமுற்றார் புகழும் ஓங்கிடவே. இனன் இரண்யாட்சன் என்னும் படுபாவி இனன் இரண்யாட்சன் என்னும் படுபாவி வாயாய் எழு கடலுள் மறைத்த பூதேவி அவன் தினரக்ஷகா சகல ஜீவரக்ஷகா தினரக்ஷகா சகல ஜீவரக்ஷகா எனவே மாநிலத்தை தூக்கிய வாராக வடிவானவனே. எங்கிருக்கிறான் ஹரி எங்கிருக்கிறான் அவன் எங்கிருக்கிறான் சொல்லடா எங்கிருக்கிறான் என்ற ஹிரணியன் சொல்லை இடைமறித்த அவன் பிள்ளை ஹரி எங்கும் இருப்பான் தூணில் எங்கும் இருப்பான் ஹரி எங்கும் இருப்பான் தூணில் எங்கும் இருப்பான் என விரும்பியதாலேந்த தொல்லை நீங்கவும் பொங்கு சில வம்பனது பூத உடலோ தசை தென்றெழுந்த தொந்தியோடு மணிக்குடலோ உதிரம் சிந்தவே நகம் கொண்டு கீறும் நரசிங்கமான அவதாரனே, சங்க சக்கரதாரனே, உபகாரனே, ஆதாரனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சிரம் அளந்த வாமனனே. மூவடி மண் கேட்டு வந்து மண்ணளந்து விண்ணளந்து மாபலி சிரம் அளந்த வாமனனே. தந்தை ஆவியை பறித்ததனால் சூரிய குலவைரியென அமைந்த பரசுராமன் ஆனவனே. ஆவியை பறித்ததனால் சூரிய குலவைரியென அமைந்த பரசுராமன் ஆனவனே. தேவர்களின் சிறை மீட்ட ராவணாதி உயிர் மாய்த்த, தேவர்களின் சிறை மீட்ட ராவணாதி உயிர் மாய்த்த தசரத ஸ்ரீராம அவதாரனே, தசரத ஸ்ரீராம அவதாரனே. பூமி தன்னிலே உழவோர் புகழும் கலப்பை தன்னை, பூமி தன்னிலே உழவோர் புகழும் கலப்பை தன்னை புஜம் தன்னில் தாங்கி நின்ற பலராமனே. ஆவணி ரோஹிணியில் அஷ்டமியிலே அர்த்த ஜாம நேரத்திலே அவதரித்தோனே. ஆவணி ரோஹிணியில் அஷ்டமியிலே அர்த்த ஜாம நேரத்திலே அவதரித்தோனே.
நாம இருக்க இந்த ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ prasanna venkatesa perumal திருக்கோவில் சுமார் அறுபது ஆண்டு வரலாறு கொண்டது. மணல் பரப்புல venkatesa perumal படத்தோட ஆரம்பிச்ச இந்த திருக்கோவில் இன்று ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர், நரசிம்மர், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர் போன்ற சாமிகளின் வழிபாடுகள் கொண்டு விரிவடைஞ்சிருக்கு.
தாயாரை என்றைக்குமே பிரியாத perumal என்று நம்மாழ்வார் பாடிய வரிகளுக்கு ஏற்ப தாயாரான பத்மாவதியுடன் மூலவரா மக்களுக்கு காட்சி அளிக்கிறாரு venkatesa perumal. ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ prasanna venkatesa perumal திருக்கோவிலுக்கு நாள்தோறும் வரும் பக்தர்கள் பெருமாளின் அருளால் தங்களது வாழ்வில் நடந்த அற்புதங்களை அவங்களே சொல்றாங்க. வாங்க அதை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நமது சென்னை நகரிலே கே கே நகர் எம்ஜிஆர் பகுதியிலே வளர்ச்சியின் காரணமாக இப்போது ஏற்பட்டிருக்கின்ற சமூக வளர்ச்சி மற்ற அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக நாமெல்லாம் இருக்கும் இடத்திலிருந்தே இருக்கின்ற தெய்வங்களை நாம் சேவிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வீற்றிருக்கிறார் பத்மாவதி prasanna venkatesa perumal. இந்த பெருமாளை நினைத்தாலே முக்தி என்று சொல்வார்கள். நினைத்த உடனே நீங்கள் நினைக்கின்ற அத்தனை காரியங்களையும் செய்து தருகின்றவன் இந்த பத்மாவதி prasanna venkatesa perumal. ஏனென்று சொல்லும்போது நாம் இதையெல்லாம் ஒரு கோவிலுக்கு வரும்போது நினைத்து கொண்டு வருகின்றோம். இந்த கோவிலுக்கு வரும்போது ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லுகின்றேன். பெரும்பான்மையான மக்கள் வந்தவுடனே நேராக சென்று சாமி அர்ச்சனையெல்லாம் முடித்து விட்டு நிறைவாக தரிசனம் தண்டம் செய்வார்கள், அதாவது சாமியை வணங்குவார்கள். ஆனால் சைவ மதத்திலே perumal கோயில்களிலே வந்தவுடனே நாம் தண்டம் என்று சொல்லுகின்ற நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஆண்கள் முழுமையாகவும் பெண்கள் உடல் எப்படி பண்ண வேண்டும் என்ற விவரம்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தது கருடாழ்வாரை கண்டிப்பாக நாம் வணங்க வேண்டும். கருடாழ்வாரை வணங்கிய பின்பு அதுக்கப்புறம் தான் நாம் வந்து பெருமாளையும் தாயாரையும் வணங்க வேண்டும். தாயார்னு சொல்லும்போது தாயாருடைய உத்தரவு இல்லாமல் நமக்கு எந்த பலனும் கிடையாது, எந்த பயனும் கிடைக்காது, எதுவுமே நிறைவேறாது. ஆக எங்கு சென்றாலும் தாயாரிடம் நாம் நம்முடைய கோரிக்கைகளை மனமுறைக்கு கண்ணீர் விட்டு வணங்க வேண்டும்.
வணக்கம், என்னுடைய பேர் பாலகுமார். நான் சென்னை அசோக் நகரிலிருந்து இங்கே வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறேன். கடந்த ஆறு மாதங்களாக இங்கே நான் வந்து கொண்டிருக்கிறேன். இங்கே வந்த பிறகு ஒரு மன நிம்மதி, ஒரு சந்தோஷம். இங்கே நடக்கவிருக்கும் பூஜையானது மிக சிறப்பு வாய்ந்தது. பல இடங்களுக்கு சென்றும் எனக்கு திருப்தி அளிக்காத காரணத்தினால் நான் தொடர்ந்து இங்கே ஆறு மாதமாக வந்து கொண்டிருக்கிறேன். இப்போ சத்தமே மூணு ஆறு மாதமாக நான் வந்து கொண்டிருக்கிறேன். இப்போது மூன்று மாதங்களாக நான் என்னுடைய சொந்த தொழில் ஆரம்பித்துள்ளேன். இந்த இந்த கோயிலுக்கு வந்த பிறகு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு சக்தி பீடம். இங்கே நடக்கும் பூஜையானது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. என்னுடைய குலதெய்வமானது ஸ்ரீ வைத்தீஸ்வர வீரராக perumal கோயில், திருவள்ளூர், திரு எவ்வளூர் என்று கூறப்படும்.
தினந்தோறும் அங்கு சென்று வழிபட முடியாத காரணத்தினால் தினந்தோறும் நான் இங்கே வருகிறேன். இங்கே வந்த பிறகு என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்துள்ளது. நான் வியந்து பார்த்தது இவர்களுடைய பூஜை தான். இங்கே வந்து மிக சிறந்த முறையில் பூஜை செய்கிறார்கள். வெளியில் பல கோயில்கள் இருக்கிறது, சைதாப்பேட், அசோக் நகரில் நிறைய கோயில் இருக்கிறது. ஆனால் இங்கே நடக்கும் பூஜை மிக சிறப்பு வாய்ந்ததாகவும் மன திருப்தியுடன் நான் இங்கே வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நமஸ்காரம். என் பேர் கண்ணகி. நான் இங்கே எம்ஜிஆர் நகரில் தான் பிறந்து வளர்ந்தெல்லாம் இங்கே தான். இந்த perumal கோவில் பத்மாவதி சமேத prasanna venkatesa perumal சன்னதியிலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இங்கே வந்துட்டுருக்கேன். இங்கே எல்லா சன்னதியும் இருக்குது. perumal தாயார் சேர்ந்துருக்காங்க, லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார், அப்புறம் லக்ஷ்மி ஹயக்ரீவர், சக்கரத்தாழ்வார் இருக்கார், ஆஞ்சநேயர். எங்கும் இல்லாத மாதிரி இங்கே வந்து perumal கோவிலில் வந்து நவகிரகங்களும் இருக்குது, ஆண்டாள் சன்னதி இருக்குது. இங்கே perumal வரப்பிரசாதி, என்ன கேட்டாலும் நியாயமாக நம்ம வைக்கிற கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாரு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு கேட்ட உடனே வந்து உடனே நிறைவேறிடும். என்னோடய சிஸ்டருக்கு வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டிருந்தா சக்கரத்தாழ்வார்க்கு சந்தன காப்பு பண்ணினோம். உடனே ஒரு வாரத்திலேயே வந்து வேலை கிடச்சிடுத்து. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தீர்த்த யாத்திரை போகணுன்னாலும் ஓடி வந்து இங்கே தான் பெருமாளை சேவிப்பேன் நான். உடனே நல்லபடியாக போயிட்டு வருவோம். வேலையாகட்டும் என்ன வேணாலும் perumal கிட்ட நியாயமாக நம்ம கோரிக்கை வச்சோம்னா perumal நிறைவேற்றி கொடுப்பார். எல்லாரும் இங்கே வந்து கண்டிப்பாக வந்து பெருமாளை சேவித்து பெருமாளோட அனுகிரகத்தை பெறணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிரார்த்திச்சுக்கிறேன்.
நான் கிருஷ்ணவேணி, கே கே நகர்லேருந்து வரேன். நான் இந்த கோயிலுக்கு நான் கடந்த மூன்று வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறேன். இங்கே இருக்கும் லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு வந்து எக்ஸாம் நன்னா எழுதணும், ஞாபக சக்தி அதிகமாக வரணும்னா ஹயக்ரீவர் நாமத்தை சொன்னாலே போதும். ஹயக்ரீவர் எப்போல்லாம் வந்து அவரோட நாமத்தை சொல்கிறோமோ அப்போல்லாம் நம்மளுக்கு வந்து ஞாபக சக்தி ஜாஸ்தியாக வரும். இங்கே இருக்கிற ஆஞ்சநேயருக்கு வந்துட்டு அவரை பிரதர்ஷனம் பண்ணி அஞ்சு பிரதர்ஷனம் பண்ணி அவருக்கு ஸ்ரீராம் ஜெயராம் சொன்னால் அவர் நம் மனசில் தெம்பும் நம்பிக்கையும் தருவார். நரசிம்மருக்கு எப்பயும் பிரதோஷ காலத்தில் எப்பயும் பூஜை நடக்கும். அதை வந்து பார்க்கறத நம்ம மனசில் இருக்கிற பாரங்கள்லாம் குறைஞ்சி கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகி perumal எப்பயுமே நம்மளுக்கு நல்லது தான் பண்ணுவார். ஸோ படிக்கணும், நல்லா எக்ஸாம் எழுதணும், மனசுக்கு தெம்பு வரணும்னா லக்ஷ்மி ஹயக்ரீவர், ஆஞ்சநேயர், நரசிம்மர் பார்க்கணும். சக்கரத்தாழ்வார் பார்த்தா நம்ம எதிரிகள் எல்லாத்தையும் அவரோட சக்கர ஆயுதத்தால் நம்மளுக்கு அழிச்சு கொடுப்பார். ஸோ எதிரிகள் பயம் நீங்க மனசில் தெம்பு வரத்துக்கு சக்கரத்தாழ்வார் எப்பயும் பார்க்கலாம். perumal எப்பயுமே தாயார் சமேதா நம்மளுக்கு எப்பயும் அருள் பாலிச்சுட்டே இருக்கார். எப்போல்லாம் முடியறதோ அப்போல்லாம் வந்து பெருமாளை பார்த்துட்டு போகலாம். எவ்வளோ எல்லா உற்சவமும் இந்த கோயிலில் நடக்கிறது. எல்லா உற்சவத்துக்கும் வந்தால் மனசில் நிம்மதியும் ஆனந்தமும் உடம்புல தெம்பும் தைரியமும் கொடுப்பார் perumal.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் ரமேஷ்.
இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த கோயில். perumal எல்லா சுவாமிகளும் இருக்குது. perumal, ஆஞ்சநேயர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், நரசிம்மர் நரசிம்மர் எல்லா நரசிம்மரும் இங்கே மேலே இருக்குது. அது அது நான் இதில் பார்த்துட்டு கேள்விப்பட்டு தான் வந்தேன். அவ்வளோ இதுவாக இருக்குது. சக்கரத்தாழ்வார், பின்னாடி யோக நரசிம்மர், எல்லா சுவாமிகளும் இருக்குது ஒரே இடத்துல. ரொம்ப நன்னா இருக்குது கோவில். இங்கே வந்து எல்லாரும் இந்த கோவிலை தரிசனம் பண்ணுறதுக்கு வேண்டிக்கிறேன்.
சாய்ராம். என் பேர் சுந்தரம். கேகே நகர்லேருந்து வரேன். நான் கிட்டத்தட்ட பல வருடங்களாக இந்த திருக்கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். இதோட மகத்துவத்தை வந்து பார்த்தா தான் அதோட ஆத்ம திருப்தி தெரியும். ஏன்னா மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு தேவைகள் இருக்கின்றன. அதெல்லாம் எப்படி பகவான் வந்து மீட் அவுட் பண்ணி நம்மளோட சந்தோஷத்தை உயர்விக்கிறார் அப்படிங்கிறது அதோட வந்து பார்த்து அதில் நனைஞ்சா தான் அது மழையில் நனைஞ்சா எப்படி நம்ம குளிர் இதாக இருக்கோ அது மாதிரி பகவானோட அந்த பக்தியில் நனைஞ்சு அவரோட சேவையில் ஈடுபட்டு வந்தால் ரொம்ப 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 நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் அப்படியே பிரத்யட்சமாக கொடுத்துட்டுருக்கார் அவர். எனக்கு நிறைய நடந்துருக்கு, இன்னும் நிறைய கேட்டிருக்கேன். அஃப்கோர்ஸ் அது வந்து வித்தின் the meaning தான் கேட்டிருக்கேன். என்னுடைய டெவலப்மெண்ட்டுக்கு, ஆத் ஆத்ம இதுக்கு, ஆத்ம நமக்கு என்னுடைய சம்பாத்தியம் ப்ளஸ் என்னுடைய கௌரவம் எல்லா இதுவும் வராமல் எல்லா இடத்துலையும் நல்லா விளங்கி எல்லாருக்கும் நல்லா சர்வீஸ் பண்ணணுங்கிற நோக்கத்தில் நான் வந்துட்டுருக்கேன். பகவான் எனக்கு எல்லா விதத்துலையும் அருள் புரிஞ்சிட்ருக்காரு. இன்னும் எங்களுக்கு சில தேவைகள் இருக்குது. அதை நம்ம அம்மா அப்பாட்ட கேட்குற மாதிரி பகவான்கிட்ட கேட்டால் அவர் நமக்கு எல்லாமே பிரத்யட்சமாக பண்ணி கொடுக்குறார். ரொம்ப நல்லா இருப்போம். பகவானுடைய சேவையில் எப்போதும் கலந்து கொள்வோம்.
என்னோட பேர் இந்துமதி. நாங்கள் இங்கே கேகே நகரில் தான் இருக்கோம், கோல்டன் ஜூப்ளி அப்பார்ட்மெண்ட்ஸில். இங்கே perumal இருக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. நரசிம்மருக்காக தான் பிரதோஷ வழிபாடு பார்க்கணுன்னு வந்து ரொம்ப ஆசை. இது எங்கேயோ பக்கத்தில் எங்கேயும் அவைலப் அவைலபிளாக இல்லாமல் இருந்தது. எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருந்தப்போ எதேச்சியாக இங்கே வரும்போது இங்கே வந்து நரசிம்மர் இருக்கிறத பார்த்தேன். பிரதோஷ வேளையில் இப்போ ரெண்டு தரமாக வந்து டூ டைம்ஸாக வந்து நாங்கள் பிரதோஷத்துக்கு வந்துட்ருக்கோம். அதனால எனக்கு நிறையா அற்புதமும் நடந்திருக்கு. நான் ஒரு ஜென்ரலாக நான் ஒரு பில்டர். நாங்கள் ஹோம்ஸ் வந்து கொஞ்சம் ஆஸ்பயர் ஹோம்ஸ் அப்படின்றது எங்களோட கம்பெனியோட நேமு. கொஞ்சம் வந்து அது டிலே ஆகிட்டு இருந்தது சேலு. இங்கே நான் ரெண்டு பிரதோஷம் வந்திருக்கேன். எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரெண்டு வீடு புக் ஆகிருக்கு. அதை நான் இங்கே சொல்லிக்கணுன்னு விருப்பப்படுறேன்.
என் பேர் ஷியாம்லாங்க. பன்னெண்டு வருஷமாக குழந்தை, என் பையனுக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது.
ஆனால் perumal இதனால் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குழந்த பிறந்தது என் பையனுக்கு. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் அந்த பாப்பா இதுதான்.
என் பேர் ஆனந்தவள்ளி. வேண்டுதல்னு பகவான் கொடுக்கறது தான் நமக்கு எல்லாமே. இந்த கோவிலுக்கு நான் வாரத்தில் ஒரு நாளாவது எப்படியும் வருவேன். என்றைக்கு முடியறதோ அன்றைக்கி வருவேன். குறிப்பிட்ட நாள்னு கிடையாது. என்றைக்கு எனக்கு டைம் இருக்குது, உடம்பு முடியறதோ அன்றைக்கி நான் இந்த கோவிலுக்கு வந்து பெருமாளை சேவிச்சுட்டு தான் போவேன். நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இந்த கோவிலுக்கு வந்துன்னு தான் இருக்கேன். perumal வந்து நமக்கு வேண்டியதாக கண்டிப்பாக கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
என்னோடய பேர் வந்து சஞ்சலா. நரசிம்மரை வந்து நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். அவரை நம்ம சரணாகதி அடைஞ்சால் அவர் வந்து நமக்கு வேண்டியது எல்லாமே கொடுக்குறார். நம்ம வந்து ஆத்மார்த்தமாக அவரை வேண்டிக்கணும். அவரை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. நான் வந்து இங்கே நாலாவது தடவையாக வரேன். இப்போ ஒவ்வொரு தடவை வர்றப்பையும் வந்து ஒரு பொ தன்னம்பிக்கை ஒரு கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதையுமே நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. நமக்கு ஆத்மார்த்தமாக ஒருத்தரை தேடி நம்ம வந்து பார்க்குற மாதிரி அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த நரசிம்மர் வந்து ரொம்ப சக்தியான நரசிம்மர். ஒரு தடவை வந்தாலே வந்து மேலும் மேலும் வந்து அவரை பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்கறது.
அஷ்டமி நவமியில இங்க இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாத்துவதன் மூலம் குழந்தை வரம் கிடைக்கும்னு நம்பப்படுது. மாணவர்கள் படிப்புக்காக ஆண்டுக்கு ஒரு நாள் பொது தேர்வுக்கு முன்னாடி இங்க இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு சிறப்பு வழிபாடு நடக்குது. அதில் கலந்து கொண்ட மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று பலனடைஞ்சிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்புக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாளை தரிசிக்க திரண்டு வருவாங்க. ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ prasanna venkatesa perumal திருக்கோவிலின் அர்ச்சகர்கள் கோவிலோட வரலாறும் சிறப்புகள் பற்றியும் விளக்கமா சொல்றாங்க. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்ரீ பத்மாவதி சமேத prasanna venkatesa perumal திருக்கோவில் இது. நம்பர் மூணு கங்கை கொண்ட சோழன் தெரு, எம்ஜிஆர் நகர், சென்னை எழுபத்தி எட்டு என்ற விலாசத்தில் இந்த சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்லோகம் perumal நம்மாழ்வார் வந்து சாதிச்சிருக்க. அகலகல்லே நிறையமென்ன perumal வந்து எப்படி தாயாரை பிரிஞ்சு இல்லாமல் இருக்கணும், மார்புல வக்ஷஸ்தலத்தில் தாயார் இருக்கணும், அதே மாதிரி இங்கே perumal சன்னதியில் அகலகல்லே நிறையமென்ன perumal தாயாரோடு இங்கே சேர்ந்து இருக்கிறது ரொம்ப விஷயம். தாயாரை பிரியாமல் இந்த சன்னதியில் வச்சிருக்கா. ஏன்னா சீனிவாசன் எல்லாமே தனியாக தான் இருப்பா, தனி கோவில் தான். அதே போல் நாச்சியாரும் பத்மாவதியும் தனி கோவில் நாச்சியார் தான். ஆனால் எங்கள் பெருமாளும் தாயாரும் இங்கே சேர்ந்துருக்கிறது தான் ரொம்ப விசேஷம் இந்த சன்னதியில். என்னங்க அனுகிரகமையும் அப்படின்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்ணுறதுக்கு தாயார் இருந்தால் தான் அனுகிரகம், தாயார் தான் சிபாரிசு பண்ணணும். ஆகையினால பெருமாளோட பக்கத்திலே இருக்கிறதுனால எந்த பக்தார்கள் வந்தாலும் அவளோட மனக்குறைகள் அவளுக்கு உள்ளதாக இருக்கும், மனசில் தான் இருக்கும். அந்த அறிஞ்சு ஆராய்ந்தருளில ரொம்ப வாய்ன்னு ஆண்டாள் சொல்கிற மாதிரி தாயார் வந்து பக்தர்களோடைய குறைகளை தான் அறிஞ்சுண்டு வந்திருக்கா, இந்த மாதிரி வந்திருக்கா, இவாளுக்கு இந்த குறைகள் இருக்குது, அது நீர் தான் நீக்கி போக்கி தரணும் அப்படின்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சுப்பா. அதனால் பெருமாள்கிட்ட கட்டாய தாயார் சொன்னால் perumal தட்ட மாட்டார். அப்பேற்பட்டதான விசேஷமான ஸ்தலம் இது. perumal தாயார் ஒன்றா இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் நரசிம்மமூர்த்தி ரொம்ப விசேஷமான மூர்த்தி, நரசிம்மமூர்த்தி இங்கே பெருமாளுக்கு பிரதோஷ காலத்தில் திருமஞ்சனம். சுவாதியில் யாருன்னா விசேஷமாக பணம் கட்டி அதெல்லாம் பண்ணால் விசேஷம் பண்ணுறது. அப்படி இல்லைன்னா எல்லா பிரதோஷ காலங்களையும் ஒன்று. பெருமாளுக்கு உற்சவம் அப்படின்னா தான் இங்கே பிரதோஷ காலத்தில் பிரதோஷம் கிடையாது. மற்றபடி எல்லா விசேஷ காலங்களையும், ஏன்னா perumal வந்து பிரதோஷ காலத்தில் அவதாரமாக இருக்கிறதுனால அந்த பெருமாளுக்கு வந்து நரசிம்மனுக்கு வந்து பிரதோஷ காலத்தில் விசேஷமாக திருமஞ்சனம் நடக்கும். அதனால ரொம்ப விசேஷமாக இந்த மூர்த்தி பெருமாளோட அனுகிரக என்ன சணம் பாணிசைன் அப்படின்னு perumal அனுகிரகம் பண்ணுறது இந்த perumal தான். நினைச்ச காரியத்தை உடனே பண்ணக்கூடிய perumal நம்ம லக்ஷ்மி நரசிம்மன் தான். ஏன்னா வேற இப்போ எல்லா பெருமாளும் அனுகிரகம் பண்ணுவா, ஆனால் பெருமாளுக்கோசரம் perumal நரசிம்மன் வந்து சர்வவியாபியாக இருந்து க்ஷணத்தில் எங்கு முழன் கண்ணன் எங்கே இருப்பான் எங்கே இருக்க மாட்டான் எதுவாக சொல்ல தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பக்தன் ஒரு வரம் கேட்டுட்டான், அதை வந்து பக்தன் சொன்னதுனால அந்த பக்தனுக்கு கட்டுப்பட்டு perumal சர்வவியா தூணில் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் எந்த இடத்துலையும் இருப்பான் perumal அப்படின்னு சொன்னதுனால ஒரு க்ஷணத்தில் perumal வந்து எல்லா இடத்துலையும் லோகத்தில் சர்வலோகத்துலேயும் perumal வந்து வியாபிச்சிடுறான். அப்பேற்பட்டதான perumal ஒரு பக்தனுக்கு வந்து இப்படி இது பண்ணுறதுனால அனுகிரகம் பண்ணுறதுனால பக்கத்துலேயே பிரகலாதாழ்வான் இருக்கார். ஏன்னா ஒரு அது ஒரு இதுவாக அடையாளமாக இங்கே பிரகலாதாழ்வான் கூடவே இருக்கார். அவருக்கு அனுகிரகம் பண்ணுறதுனால நம்மளுக்கும் நம்ம குறைகளை வந்து இங்கே வேண்டிண்டா நிச்சயம் நடக்கும். அப்பேற்பட்டதான ஸ்தலம், ரொம்ப விசேஷமான மூர்த்தி நரசிம்ம மூர்த்தி. அதே போல் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே அப்படின்னு லக்ஷ்மி ஹயவதன perumal ரொம்ப வித்யாலட்சுமியோட விசேஷமாக இருக்கார். இங்கே கல்விக்கு அதிபதி. நிறைய பேர் இந்த perumal பசங்களுக்கோசரம் வந்து இதை பிரதட்சணம் பண்ணி ஹயக்ரீவம் பிரதட்சணம் பண்ணி ஏலக்காய் மாலை சாத்தி வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக எல்லாரும் வந்து ஏலக்காய் மாலை சாத்தி இருபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு அப்படின்னு ஏலக்காய் மாலைகள் சாத்தி perumal வந்து வலம் வரா. இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டுன்னு பிரதட்சணம் பண்ணுறா நிறைய பேர். அதே போல் விசேஷமாக இந்த பரீட்சை இந்த இறுதி ஆண்டு தேர்வு வரைச்சி பசங்களுக்கோசம் எல்லா பசங்களுக்கும் சங்கல்பம் பண்ணி ஒரு நாள் ஒரு தேதி நிர்ணயம் பண்ணி அந்த தேதியில் ஹயக்ரீவனுக்கு லக்ஷார்ச்சனை பண்ணி ரொம்ப விசேஷமாக சங்கல்பம் பண்ணி அந்த பெருமாளுக்கு வைக்கிற கையில் வைக்கிற ரக்ஷை பென்சில் பேனா இதெல்லாம் கொடுத்து அந்த பசங்களுக்கு தைரியத்தை கொடுத்து நல்லா எழுதி முதல்ல வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பெருமாளுக்கு பிரார்த்திச்சுட்டு அந்த அர்ச்சனைகள் பண்ணுறோம். சுதர்சனாழ்வா சக்கரத்தாழ்வா ரொம்ப விசேஷமான சக்கரத்து மூர்த்தி இங்கே இருக்கிறது. சக்கரத்தாழ்வார் வலம் வந்தால் வில்லி சூன்யம் ஏவல் எந்த ஜுரம் விஷ ஜுரம் எது இருந்தாலும் போக்கக்கூடிய perumal வேணும். ஏன்னா பெருமாளுடைய பவர் ஆஃப் அட்டார்னி பெருமாள் அவர் கொடுத்துருக்கார். ஏன்னா பின்னாடி லக்ஷ்மி நரசிம்மன் இருக்கார். perumal வந்து முன்னாடி சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார் இந்த சக்கரம் தான் அந்த பெருமாளை வந்து கா நம்மளெல்லாம் காக்கிறதுக்கு. perumal வந்து யோகத்தில் இருப்பார். perumal ஜபமாலையோட பின்னாடி இருப்பார். யோகத்தில் உட்காந்துருக்க perumal அந்த பெருமாளுக்கு இதை கொடுத்து அந்த நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுறதுக்கோசரம் இது பண்ணுறாரு சக்கரத்தாழ்வாருக்கு. ஏன்னா perumal பிரதோஷ காலத்தில் perumal இரண்யனை வதம் பண்ணுறச்சே அந்த நகங்கள் தான் ஆயுதமாக இருந்துதான். இப்போ சக்கரத்தாழ்வார் நகங்களை தான் ஆயுதமாக வச்சிருந்து perumal அந்த இரண்யனை வதம் பண்ணுறார். அதனால் அப்பேற்பட்ட perumal எல்லா விதமான இதை தீக்கிற perumal சக்கரத்தாழ்வார். ஆண்டாள் சுடி கொடுத்த நாச்சியாருக்கா ஆழ்வார் ஆச்சாரியர்களும் இந்த கோவிலில் சன்னதி விசேஷமாக எங்கள் எல்லாரும் எழுதிருக்கிறதுனால விசேஷமாக உற்சவாதிகள்லாம் எல்லா ஆழ்வார்களுக்கும் இங்கே உற்சவம் உண்டு. அதே போல் சித்திரை மாதம் பெருமாளுக்கு வந்து பிரம்மோற்சவம் உண்டு. அந்த தீர்த்தவாரி வந்து திருவோணத்தில் தீர்த்தவாரி ஆகையினால் ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. மார்கழி மாதம் அது ஒரு ஒரு மாதம் மாதம் எல்லா உற்சவம் உண்டு. அதனால் விசேஷமாக நடக்கிறது சன்னதியில்.
இன்றைய மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சிக்காக சென்னை எம்ஜிஆர் நகரில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ prasanna venkatesa perumal திருக்கோவிலுக்கு வந்திருந்தோம். வந்ததும் பெருமாளை தரிசிச்சோம். அதுக்கப்புறம் நாள்தோறும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அவங்களுக்கு நடந்த அற்புதங்களை சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கோவில் அர்ச்சகர்கள் கோவிலின் வரலாறு பற்றியும் சிறப்புகள் பற்றியும் விளக்கி சொன்னாங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் வெங்கடேச பெருமாளை தரிசிச்சு அவரோட அருளை பெற்றுக்கோங்க. உங்க வாழ்க்கையிலையும் அற்புதம் நிகழும். மீண்டும் இது போன்று அற்புதமான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.